எல்லாத்துலேயுமே வேலை செய்யும். இப்போ பாருங்கள், இங்கேருந்து இவ்வளோ தூரம் போன ப்ரைஸு கீழே வந்து க்ளோஸ் வச்சுதா, அவ்வளோதான் எக்ஸிட்டு, வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் இங்கே ட்ரெண்ட் லைன் இருக்குது, இந்த இடத்துல வந்து ட்ரெண்ட் லைன் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு பக்கத்தில் வந்தோன்னா ஏற்கனவே இந்த மாதிரிலாம் மேலே போயிருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போவான்னு எதிர்பார்த்து நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்க, போகலை. அப்போ இந்த ட்ரேடு எப்போ தான் எடுக்கிறது அப்படின்னு பாருங்க. எப்போ எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இந்த மாதிரி மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருக்குதா, அடுத்த தடவை திரும்ப மேலே போயிட்டு இந்த லெவலுக்கு வருவான். கண்டிப்பாக ட்ரேடு எடுத்து தான் ஆகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா இந்த மாதிரி மேலே வந்தது, நான் இப்போ வந்து இந்த இடத்துக்கு வரும்போது வந்து நான் க்ளோஸ் பண்ணி இந்த லாஸை கூட நான் வந்து தவிர்த்துருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை அப்படியே கீழே போயிட்டானா ரிவர்சல் வராமல். ஸோ எப்போவுமே ரூல்ஸை கண்டிப்பாக வந்து நீங்கள் மதித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. கன்ஃபார்மாக இவன் வந்து மேலே போகிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்படி வந்து வந்துட்டு இருக்கான், எதுக்கு மேலே போனால் மேலே போவான். இப்போ நமக்கு அது மட்டும்தான் நமக்கு தேவை. நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா எதுக்கு மேலே, அதாவது இப்படி போயிட்டு இப்படி வர்றான், நெக்ஸ்ட் டைம் இப்போ வரும்போது நீங்கள் பை பண்ண போகிறீங்க. பை பண்ணி எதுக்கு மேலே போனால் போவோம், இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சானா மேலே போயிடுவான். எங்கே போவான்? இது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டானா இது வரைக்கும் போவான். அப்போ நான் டார்கெட் என்ன பண்ணேன், இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கா, ஃபிஃப்டி பர்சன்ட் புக் பண்ணிக்கோங்க, ஆக மொத்தம் லாபம். இங்கே பாசிட்டிவில் ஸ்டாப் லாஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ப்ரைஸ் வந்து மேலே போயிடுச்சா அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்டாப் லாஸை பாசிட்டிவில் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் பா ஸ்டாப் லாஸ் கிடையாது. ப்ரைஸ் நல்லா அந்த இடத்த விட்டு மேலே போயிடுச்சு, நீங்கள் ஏதோ வெளியில் போகணுன்னு தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சாப்பிட போகிறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, அந்த டைமில் பாசிட்டிவில் வச்சுட்டு போயிட வேண்டியது. இல்லைனா ஸ்டாப் லாஸ் கிடையவே, நீங்கள் உட்காந்து தான் இருப்பீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் கிடையவே கிடையாது. எப்போ இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் வைக்கிறானோ அப்போ தான் ஸ்டாப் லாஸ், அவ எக்ஸிட். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஹையிலிருந்து கீழே ஒரு ஸ்விங்கு வந்துட்டு மேலே போகும்போது வந்து அந்த ஹைக்கு போக முடியல. அப்போ திரும்பவும் இன்னொரு தடவை வந்து போகும்போது அந்த ஹைக்கு போக முடியல. அப்போ திரும்பவும் இன்னொரு தடவை இந்த ப்ரீவியஸ் லோலேருந்து மேலே போக ட்ரை பண்ணது இந்த ஹைக்கு மேலே போச்சுன்னா மேலே போயிடும். அப்போ கீழே இருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் கூட வந்துகிட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து வந்து ப்ரைஸ் வந்து ட்ரெண்டாகி போயிட்டே இருக்குது. இப்படியே போய்கிட்டே இருக்குமா? கண்டிப்பாக வந்து ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு தான் மேலே போகும். அப்படியே போகிற மாதிரி இருந்தாலும் இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே வந்துட்டு அந்த கரெக்ஷனுக்கு அப்புறமா தான் திரும்ப வந்து அப் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அப்போ இங்கே நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? இப்போ நம்ம என்ன பேசுகிறோம்? ஒருவேளை இப்படி மேலே போய் கீழே வந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பை தான் பண்ணுவோம். ஏன்னா உங்களுடைய செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இங்கேயே போயிடுச்சு. நீங்கள் செல் பண்ணணுன்னா மேலேயே செல் பண்ணணும், கீழே வந்து சப்போர்ட்டு இருக்கிற இடத்துல செல் பண்ண முடியாது. சரி, ஓகே. அடுத்து வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்களா? இப்போது இதை நான் ப்ளே பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு கீழே வந்ததுன்னா பை பண்ணலான்னு பேசியிருந்தோமா? இமீடியட்டாக இப்படி மேலே போய் கீழே வந்துருக்குதா? இந்த லெவல் இனிமேல் வந்து கிராஸ் பண்ணுற வரைக்குமே வந்து நம்ம வந்து பை பண்ணலாம். ஒருவேளை இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்தது. பட் ஆனால் இன்னும் கூட நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தடவையும் வந்து மேலே போக முடியலை. So first time, second time, third time, fourth டைமும் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறான், போக முடியல. இந்த ஆட்டத்துக்கு நான் வரலப்பா, நான் பையர்ஸ் வந்து ஜெயிக்கிற மாதிரி தெரியல, நான் செல்லர்ஸ் கூடவே சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணலாம். பட் ஆனால் அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. இன்னும் கூட நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் அதை பண்ண முடியும். ஸோ இப்படி வந்து நல்லா ஸ்விங் ஆகி ஸ்விங் ஆகி ஸ்விங் ஆகி இப்படி வந்துக்கிட்டே இருக்கிறான்னா இப்போ என்ன நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்? இப்போவும் நம்ம வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்ததுன்னா பை தான் பண்ணுவோம். ஏன்னா இன்னும் கூட நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வரல. இங்கே ஒரு சப்போர்ட் வந்து லெவல் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல் வந்து இந்த இடத்துலையும் இருக்குது. அதனால் இன்னும் கூட பை ஆகுமா அப்படின்னு ஒரு ஒரு ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். வந்தானா கரெக்டாக வந்தானா, இதே இடத்துக்கு வந்தானா, இந்த இடத்துக்கு வந்துட்டு மேலே போகும்போது என்ன பண்ணணும்? இதை பிரேக் பண்ணி மேலே போயிட்டானா இவன் மேலே போயிடுவான், அவ்வளோதான். ஸோ இதுக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. இவ்வளோ நேரமாக நீங்கள் வெயிட் பண்ணதும் இதுக்காக தான். ஸோ இந்த கன்ஃபர்மேஷன் வந்த உடனே நீங்கள் வந்து ஒரு பையை எடுக்கிறீங்க அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த பையை பண்ண உடனே என்ன இருக்குது, மார்க்கெட்டு மேலே போயிட்டு கட் பண்ண முடியல பாருங்கள். இந்த ப்ரீவியஸ் லெவல் இருக்குது, கட் பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த இடத்துல சிக்னல் காமிச்சிருக்கான். பட் ஆனால் க்ளோஸை கொண்டு போய் உள்ளே வச்சிட்டான். கவனிங்க, இதை தான் கவனிக்கணும். நீங்கள் திரும்ப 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 நீங்கள் இதை கவனித்து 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 இந்த ட்ரெண்டாகி வரும்போதெல்லாம் நீங்கள் இதை பார்த்துட்டீங்க அப்படின்னா வேலை வந்து உங்களுக்கு ஈஸியாகிடும். அப்போ திரும்பவும் கூட இதே இடத்துக்கு வந்து எப்படி ரிஜெக்ட் ஆகி போயிருக்கிறான் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ரிஜெக்ஷன், எவ்வளோ பெரிய பையிங் பவர் பார்த்தீங்களா இந்த இடத்துல. அப்போ கூட உங்களுக்கு என்னென்னா, டேய் நீ இதை கிராஸ் பண்ணாதான்டா நான் நம்புவேன், இல்லைன்னா நான் உன்னை நம்ப மாட்டேன்டா அப்படின்னு தான் நீங்கள் தீர்மானமாக இருக்கணும். இது நீங்கள் இந்த மாதிரி வந்து செல்லாகி போய்கிட்டு இருக்கிறதுனாலையும் ட்ரெண்ட் லைன் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்துட்டு கீழேருந்து மேலே வர்றதுனாலையும் ஒன் ஹவரில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவிலேருந்து ப்ரைஸ் இந்த மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும் நீங்கள் செல்லை தான் ட்ரை பண்ணணும். செல்லுக்கு பதிலாக நம்ம வந்து பையை ட்ரை பண்ணுறோம். பட் ஆனால் பையில் கூட உங்களுக்கு சின்ன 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 சக்ஸஸ் வருது. அந்த பை எப்போ கன்ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து கட் பண்ணால் தான் கன்ஃபார்ம்.
இல்லைன்னா கிடையவே கிடையாது. இது நீங்கள் பை பண்ணிட்டீங்க இந்த இடத்துல, அப்படி கூட வச்சுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணிட்டீங்க, அதாவது ப்ரீவியஸ் லெவல் வந்து இங்கே இருக்குது, இந்த சப்போர்ட்டு இல்லைனா இந்த சப்போர்ட்டில் இங்கேயே பை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்கள் பை பண்ண உடனே வந்து நீங்கள் எதிர்பார்த்தது நடந்தது, இம்மீடியட்டாக ப்ரைஸ் வந்து மேலே போச்சு. பட் ஆனால் எதுக்கு மேலே நமக்கு போகணும்? நமக்கு கன்ஃபர்மேஷன் வரணும்னா இதுக்கு மேலே போகணும். போய் இங்கே போய்ட்டு ரிஜெக்ட் ஆனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வந்து பிக்கப் ஆகிடும். பட் ஆனால் என்ன நடக்குது? பொறுமையாக கீழே வரும், பொறுமையாக வரும். அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் அவன் மேலே போகிற மாதிரியே தெரியல. அப்போது நீங்கள் ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா தைரியமாக நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செல் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த இடத்துலேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறனால செல் பண்ண முடியாது. செகண்ட் டைம் அதே இடத்துல வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்கான் பார்த்தீங்களா? தேர்ட் டைமும் அதே இடத்துல ரிஜெக்ட் ஆகிட்டான். ஸோ இத்தனை தடவை அந்த இடத்துல வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கான். மேலே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா ட்ரெண்டு ட்ரெண்டாகி போயிட்டு இருக்கும் மேலே. அப்போ கரெக்ஷனை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். கரெக்ஷனை எதிர்பார்க்குற டைமில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் செல் பண்ணலாம். செல் பண்ணிவிட்டு ஒருவேளை நீங்கள் செல் பண்ண உடனே ப்ரைஸ் வந்து மேலே போய் இப்படி க்ளோஸ் வச்சுட்டான் கேண்டில் அப்படின்னா, கேண்டில் வந்து க்ளோஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது, விக்கு வந்து இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. க்ளோஸ் இங்கே போய் வச்சுட்டான். நீங்கள் செல்லை வந்து இந்த இடத்துல எடுத்துட்டீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இம்மீடியட்டாக உங்கள் லாஸை புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடுங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து என்ன நடந்திருக்குதுன்னு பாருங்கள். இங்கே வந்து கீழே போயிட்டான் ப்ரைஸு. ஏ ஜாலி ஜாலி. இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன பண்ணீங்க? பையாவான் பையாவான் பையாவான்னு எதிர்பார்த்தீங்க. இன்னும் பையாவான்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போகிறாங்க. மேலே இருந்தே ஸ்ட்ராங்காக தான் கீழே வரும். இது நீங்கள் ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கேண்டில் வந்து முடிஞ்சிடும். ஸ்ட்ராங்காக கீழே வந்துக்கிட்டே இருப்பான். இப்போ என்ன பண்ணான், இந்த தடவை இதையும் கிராஸ் பண்ணி கீழே வந்துட்டான். ஆயிச்சோ கீழே போயிட்டானே, க்ளோஸ் வச்சிட்டான். நம்ம மேலே க்ளோஸ் வைப்பான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கீழே க்ளோஸ் வச்சிட்டானே. அப்போ கீழே க்ளோஸ் வச்சிட்டானா இந்த ட்ரெண்ட் லைனில் பிரேக் பண்ணிட்டான்னு அர்த்தம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து என்ன தேவை, இவன் இப்படி மேலே போகும்போது இந்த லெவலை கட் பண்ணாதான் மேலே போவான். இது ஏதோ ஒரு லெவல்லேருந்து கீழே இப்படி வந்தானா திரும்பவும் மேலே வந்தானா இதை கட் பண்ணானா தான் போவான். ஸோ இந்த ஹையர் ஹை ஹையர் லோ அப்படிங்கிற கான்செப்டை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து you will make wonders in trading. இது மட்டும் புரிஞ்சால் போதும். இப்போ கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த இடத்துல இருந்து வந்து மேலே வந்துருவானா அப்படின்ட்டு. ஆனால் இதை நீங்கள் பண்ணுறதை விட நீங்கள் எல்லாத்தோட ஒன்றா சேர்ந்து செல் பண்ணி அப்படியே கொண்டு போனீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு ப்ராஃபிட் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் செல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கீழே தான் போகுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க?
You have to wait for the discount. ஒரு பெரிய பியரிஷ் கேண்டில் இந்த இடத்துல இருக்குது, கீழே வந்துடா மார்க்கெட்டு, செல் பண்ணுவீங்களா? அவசரப்பட்டு செல் பண்ணுனீங்க அப்படின்னா மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆகும், அதாவது டிஸ்கவுண்ட்டு கொடுக்கும். இந்த டிஸ்கவுண்ட் வந்து எவ்வளோ தூரம் கொடுப்பான் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடையாதுங்க. அவன் இது வரைக்கும் கூட வருவான், இந்த இடம் வர்ற வரைக்கும் கூட செல்லு தான். இதில் வந்து இதை நான் ஐடியா தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பயிற்சி பண்ண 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 உங்களுக்கே வந்து புரிஞ்சிடும் எந்த எவ்வளோ தூரம் வரைக்கும் வருவான், நம்ம செல்லு எந்த இடத்துல எடுக்கலாம். சின்ன சின்னதாக இப்போ ரெண்டு லாட்டு போடலான்னா இந்த இடத்துல ஒரு லாட்டு வந்து செல் பண்ணலாம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட மேலே வந்தானா இந்த இடத்துல ஒரு லாட்டு செல் பண்ணலாம். அப்படி நீங்கள் முடிவு பண்ணலாம், அது உங்களுடைய சாய்ஸ். பட் ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் எல்லாமே என்னென்னா இதுதான், ஹையர் ஹை ஹையர் லோ. இப்போ என்ன அடுத்து வந்து என்ன பண்ணுவான் இவன்? அடுத்து வந்து பாருங்கள், கீழே வந்தானா, கீழே வந்துட்டு மேலே வரும்போது என்ன பண்ணணும்? இந்த ஹையை கட் பண்ணணும். அந்த ஹையை கட் பண்ணுற வரைக்குமே அவன் வந்து போகவே மாட்டான். இந்த குட்டியாக ஒரு சின்ன புல் பேக் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா? இந்த சின்ன புல் பேக் கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். டேய் நீ இதை கட் பண்ணுறா, அப்போ தான்டா நீ மேலே போவேன்னு நான் நம்புவேன், இல்லை நம்ப மாட்டேன்டா. கீழே போய்கிட்டே இருக்குது. அவன் எவ்வளோ தூரம் கீழே போனாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து மார்க்கை போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் மேலே செல் எடுத்துட்டீங்க, சார் என் டார்கெட் எது, நான் எந்த இடத்துல வந்து நான் வந்து என்னுடைய ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணட்டும், நீங்கள் இதை நீங்கள் வந்து டார்கெட்டாக வச்சுக்கலாம். அடுத்த லெவல் எங்கே இருக்குதோ உங்கள் கண்ணுக்கு வந்து அடுத்த லெவல் எதில் தெரியுதோ அதை டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து புக் பண்ணிக்கோங்க, ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ளோட்டிங்கில் விட்டுறலாம். இல்லை இல்லை எனக்கு கான்செப்ட் நல்லா தெரியும், நான் கான்செப்ட் படியே நான் வந்து போய்க்கிறேன் அப்படின்னா okay right, well and good. இதோடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் எங்கே இருக்குது, எங்கேருந்து ட்ரெண்ட் ஆரம்பிச்சது? இங்கிருந்து தான் ட்ரெண்ட் ஆரம்பிச்சது. அப்போ இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு லைனை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அல்டிமேட் டார்கெட் இதான்ப்பா நம்மளுக்கு. இவ்வளோ தூரம் வந்துட்டானா அதுவே போதும் எனக்கு. நான் இங்கே செல் பண்ணியிருக்கிறேன், இங்கே நான் வந்து அதை வந்து பிடிக்க போகிறேன். இங்கே எப்படி நீங்கள் செல் பண்ணீங்க? இது ப்ரீவியஸ் லெவலில் இங்கே வரும்போது மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வரும்போது நீங்கள் செல் பண்ணி ட்ரை பண்ணலாம். அப்போ இங்கெல்லாம் பை பண்ணது இந்த இடம் வந்து எக்ஸாக்ட் லெவல், இந்த லெவலுக்கு கீழே போச்சுன்னா கீழே போயிடுவான்னு முடிவு பண்ணோம். அதே மாதிரி கீழே போயிட்டேன். இந்த இடத்துலேருந்து உங்களை எப்படிலாம் கன்ஃபியூஸ் பண்ணான் பார்த்தீங்களா? மேலே போகிற மாதிரி பண்ணான், ஒரு பெரிய புல்லிஷ் கேண்டிலில் வந்து போனான். ஆனால் அவன் வந்து இதை கட் பண்ணவே மாட்டான், ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணவே மாட்டான். விக்கு கூட வந்து போகும், பட் ஆனால் அவன் கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ எங்கே போகிறான்? கீழே போயிட்டே இருக்கானா? எங்கே போயிட்டான் பாருங்க, டார்கெட்டுக்கே பக்கத்தில் போயிட்டானா.
ரொம்ப பக்கத்தில் போயிட்டான், அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சிட வேண்டியதான், அவ்வளோதான். இதை வந்து தொடுவான், இந்த கோட்டை தொட்டால் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. அப்போ இந்த இடத்துல பை பண்ணலாமா? அதுவும் கிடையாது. பை எப்போ ஆவான்? மறுபடியும் போய் இப்படி போனான்னா தான் பை ஆவான். ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல இந்த என்ட்ரி அட் எக்ஸிட் அப்படின்னு சொல்லிட்டு பை பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா ப்ரீவியஸாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் லெவல் இந்த இடத்துல இருக்கிறதுனால பை பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து ரிவர்சல் ஆகாத வாய்ப்பு இருக்குது. கீழேயே போயிட்டே இருப்பானா, கரெக்ஷன் கொடுப்பான்ல. எப்படி மேலே நம்ம சொன்னோமோ அதே தானே கீழேயும். அப்போ கரெக்ஷன் வரும், நான் பை பண்ண போகிறேன். ஓகே ரைட்டு, பை பண்ணணும் அப்படின்னா you wait for the discount. டிஸ்கவுண்ட்டுக்கு wait பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீங்கள் ஒரு பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தான் அது வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி மேலே போகிறானே, மேலே போகிறவன் வந்து எதை கிராஸ் பண்ணணும்? இப்போது கடைசியாக நீங்கள் வந்து மார்க் ஒன்று போட்டீங்க பார்த்தீங்களா, அந்த மார்க்கை வந்து கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணான்னா போயிடுவான். அது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து லேட் ஆகிட்டே அப்படியே தான் போயிட்டே இருப்பான். இங்கேருந்து இங்கேருந்து அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருக்கானா, இந்த லெவலை கட் பண்ணானா போயிடுவான். அப்போ தான் நீங்கள் வந்து நம்பணும் அவனை. அது வரைக்கும் வந்து நம்பிக்கையே கிடையாது. அப்போ இதுக்குள்ளார இருக்கிறதெல்லாம் இந்த ஹையெல்லாம் என்னது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரலாம். இந்த ஹையெல்லாம் வந்து சும்மா இன்டர்னல் ஹை. இன்ஃபேக்ட் இன்னும் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ஹை, இதுதான் ஸ்விங் ஆகிருக்குதான். கீழே வந்து நல்லா இப்படி ஸ்விங் ஆகணும், ஸ்விங் ஆகி ஸ்விங் ஆகி வரணும். இப்போ இதுக்குள்ளே நடக்கிறது எல்லாமே வந்து இன்டர்னலாக நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு மேலே போகணும், இல்லை இதுக்கு கீழே போகணும். இதுக்கு கீழே போனால் இன்னும் கீழே போவான். ஏன்னா இவ்வளோ தூரம் மேலேருந்து கீழே வந்தவன் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இங்கே ரெஸ்ட்டுக்கு அப்புறமா வந்து மேலேயா கீழேயா அண்ணன் தான் முடிவு பண்ணணும். சரியா? அப்போ இந்த லெவலில் இருக்குது, இந்த லெவலுக்கு மேலே வந்து போகணும், இல்லைன்னா இந்த லெவலுக்கு கீழே போகணும். ஏதோ ஒன்று பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த மேலே எடுத்த செல்லை கூட நீங்கள் இன்னும் கூட நீங்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா, எக்ஸாக்டாக வந்தானா வந்துருவான். இது வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டே இருக்குது. இதில் கூட நீங்கள் சின்னதாக வந்து இன்டர்னலாக தான் நடந்துகிட்டு இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பெரிய செல்லு, ஒரு சின்ன புல்லிஷ்னஸ்ஸு கீழே போகிறான். இப்போ அடுத்த தடவை மேலே வந்தானா எதுக்கு மேலே வந்தால் கொஞ்ச நாச்சும் மேலே போவான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்தால் தான் கொஞ்ச நாச்சும் மேலே போவான். ஸோ இந்த கேமை இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் கண்காணிச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து ஜெயிக்கலாம். சரிங்களா? புரிஞ்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.